Thiranpesi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பவித்ரா சிவகுமார். கடந்த ஒரு வாரமாவே கர்நாடகாவுல தர்மஸ்தாலாவுல 400க்கும் மேற்பட்ட பெண்கள் கொல்லப்பட்டிருக்கிறதா சொல்லக்கூடிய அந்த செய்தி தான் ஹாட் டாபிக்கா இந்தியா முழுவதும் ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த டாபிக் ஆரம்பிச்சதுல இருந்தே சௌஜன்யா வழக்கும் தூசு தட்டப்படுது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சௌஜன்யா வழக்கு வந்து ஆரம்பித்த காலம், அதாவது 2012ஆம் ஆண்டுல இருந்து இப்ப வரைக்கும் யாராலும் மறக்க முடியாத ஒரு வழக்கா ஜஸ்டிஸ் ஃபார் சௌஜன்யா அப்படின்ற ஒரு ஹேஷ்டாக் ட்ரெண்டிங்ல இருந்துச்சு. ஆனா இந்த dharmasthala அந்த வழக்கு 400க்கும் மேற்பட்ட பெண்கள் கொல்லப்பட்டதா வந்திருக்க செய்தி வந்த உடனே அப்ப சௌஜன்யாவும் இதே மாதிரிதான் கொல்லப்பட்டிருப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இந்தியா முழுக்க இருக்க மக்கள் மனசுல ஒலிக்க தொடங்கி இருக்கு. இதனாலேயே ஜஸ்டிஸ் ஃபார் சௌஜன்யா அப்படின்ற ஹேஷ்டாக்கும் இந்திய அளவுல ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. யார் அந்த சௌஜன்யா, அவங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி என்ன, dharmasthala அவங்களுக்கு செய்த அந்த கொடூர செயல் என்ன அப்படின்றது குறித்து தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கர்நாடகா மாநிலம் தட்சிண கன்னடா பகுதியில பெல்தங்கடி மாவட்டத்துல பங்களா அப்படின்ற ஒரு கிராமத்துல வசிக்கிறவர் தான் சாந்தப்ப கவுடா. இவருடைய இரண்டாவது மகள் தான் சௌஜன்யா. 17 வயதான இந்த சௌஜன்யா அந்த தர்மஸ்தாலாவில இருக்கக்கூடிய மஞ்சுநாதேஸ்வரர் அந்த கல்லூரியில இரண்டாம் ஆண்டு படிக்கிறாங்க. இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய இவங்க ஒரு நாள் வழக்கம் போல 2012ஆம் ஆண்டு அக்டோபர் 9 அன்னைக்கு அவங்க வீடு திரும்புறாங்க. வீடு திரும்புற வழியில இவங்க மாயமான முறையில மர்மமா காணாம போறாங்க. அதாவது காலையில கல்லூரிக்கு அனுப்புன தன்னோட மகள் மாலையில வீடு வந்து சேரலையே அப்படின்னு கொதிச்சு போன பெற்றோர் அந்த பகுதியில இருக்கக்கூடிய காவல்துறையில ஒரு புகாரை கொடுக்குறாங்க. புகாரை அடுத்து பல இடங்கள்லயும் சௌஜன்யாவை தேடி அலையிறாங்க. அப்பதான் அன்றைக்கு மறுதினம் அந்த அவங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய மன்னங்காடி வனப்பகுதி அப்படின்ற ஒரு பகுதியில சௌஜன்யாவுடைய உடல் கண்டெடுக்கப்படுது. அதுவும் எந்த மாதிரி கண்டெடுக்கப்படுதுன்னா, ஒரு அரை நிர்வாண கோலத்துல அவங்க பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு வன்புணர்வு செய்யப்பட்ட நிலையில அவங்களுடைய உடல் கண்டெடுக்கப்படுது. இந்த செய்தி கர்நாடகா மாநிலம் முழுவதுமே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த மக்களோட புரட்சி வெடிக்குது. மக்கள் பல போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. மக்களின் அழுத்தங்கள் காரணமாவே அரசாங்கம் இதில் துரித நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுது. இந்த விசாரணை போக்கு சூடுபிடிக்க தொடங்க அதே பகுதியில, அதாவது சௌஜன்யா அந்த இறந்து கிடந்த அந்த பகுதிக்கு ஒரு 500 மீட்டர் தொலைவுல ஒரு நபர், அங்க வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் கூடாரம் அமைத்து தங்கியிருக்காரு. அந்த நபரை காவல்துறையினர் கைது செய்யறாங்க. அவருடைய பேர் தான் சந்தோஷ் ராவ். இந்த சந்தோஷ் ராவ் அப்படின்ற நபரை சௌஜன்யா இறந்து 2 நாட்கள் கழித்து காவல்துறையினர் கைது செய்யறாங்க. ஆனா இவரும் குற்றவாளி இல்ல, இவர் வந்து பலிகடாவாக்கப்பட்ட ஒரு நபர் தான் அப்படின்ற ஒரு நிறைய விமர்சனங்களும் இந்த வழக்குல எழுந்துட்டு இருக்கு. முதல்ல இந்த வழக்கு CID அப்படின்னு சொல்லப்படுற குற்ற புலனாய்வு துறை தான் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க தான் இந்த சந்தோஷ் ராவையும் கைது செய்யறாங்க. அதற்கு பின்னாடி அந்த சிஐடியோட விசாரணை எங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்துல இல்ல, இவங்க அந்த விசாரணை போக்கு, அதாவது சந்தோஷ் ராவ் தான் சரியான குற்றவாளியா அப்படின்றதுல எங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாந்தப்ப கவுடா, சௌஜன்யாவோட அப்பா நிறைய கேள்விகளை எழுப்புறாரு. பொதுமக்களும் பல கேள்விகளை எழுப்பும் போது பொதுமக்களின் அழுத்தம் காரணமா இந்த வழக்கு 2013ஆம் ஆண்டு சிபிஐக்கு மாற்றப்படுது. சிஐடி தான் சரியா விசாரிக்கல அப்படின்னு சொல்றாங்க. சிபிஐயாவது இந்த வழக்குல ஒரு நீதியை வாங்கி தருவாங்க அப்படின்னு எல்லாரும் பெரிய அளவுல எதிர்பார்த்த நிலையில சிபிஐயோட வழக்கு விசாரணையும் சரியான போக்குல நிகழல. எப்படின்னா நீதிபதிகளை, அதாவது இந்த வழக்கை விசாரித்த ரேகா அப்படின்ற ஒரு நீதிபதியும் அதற்கு பின்னாடி பல நீதிபதிகள் இந்த வழக்குல தங்களுடைய கருத்தை தெரிவிச்சாங்க. எப்படின்னா இதுல வந்து அந்த பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. ஆனா பிரேத பரிசோதனை அறிக்கை வந்து இதுவரைக்கும் சமர்ப்பிக்கப்படவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம அந்த பிரேத பரிசோதனை நடந்ததே ஒரு வெளிச்சமே இல்லாத ஒரு இருட்டு அறையில தான் நடந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பின் பெரும்பாலான சாட்சிகள், அதாவது சௌஜன்யா கல்லூரி முடிச்சுட்டு வீடு திரும்புற வழியில இருக்கவங்க, சௌஜன்யா குடும்பத்தை சார்ந்தவங்க, அந்த கல்லூரி நிர்வாகிகள் சொல்லிட்டு பல சாட்சிகளை விசாரிப்பாங்கல்ல. அதுல பெரும்பாலானோர் சொல்லக்கூடிய ஒரே கருத்து என்னவா இருந்துச்சுன்னா, அன்றைக்கு மாலை, அதாவது சௌஜன்யா இறந்ததற்கு அந்த மாலை வந்து சரியான மழை பெஞ்சிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா வனப்பகுதியில கண்டெடுக்கப்பட்ட அந்த சௌஜன்யாவுடைய உடல் எப்படி இருக்குன்னா, அவங்க போட்டிருந்த துணி எதுவுமே நனையல, அவங்களுடைய உள்ளாடையை முதற்கொண்டு நனையாம தான் இருந்திருக்கு. இதை பார்க்கும் பொழுது ஒரு பெருத்த மழை பெய்யுது அப்படின்னா அந்த உடல் வந்து வெட்ட வெளியில கிடக்கும் பொழுது நனைஞ்சிருக்கணும்ல, நனையாம ஏன் இருந்தது, இரவு முழுக்க மழை பெஞ்சிருக்குல அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியும் ஒரு சந்தேகத்தையும் நீதிபதிகள் எழுப்பியிருக்காங்க. அதற்கும் சிஐடி சிபிஐ வந்து சரியான முறையில விளக்கம் அளிக்காம இருந்திருக்காங்க. இவ்வளவும் தெரிந்த அந்த நீதிபதிகளே, இவ்வளவும் பார்த்த தெரிந்த அந்த நீதிபதிகளே போதுமான அளவுக்கு சாட்சியங்களும் ஆதாரங்களும் இல்லாததுனால இந்த சந்தோஷ் ராவ் மீதான அந்த ஒரு நடவடிக்கையை வந்து நாங்க ஒத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 2017ஆம் ஆண்டு குற்றம் சாட்டப்பட்ட இந்த சந்தோஷ் ராவுக்கு அவங்க ஜாமீனும் கொடுத்திருக்காங்க. அந்த நபர் வெளியே வந்திருக்காரு. 2017ல சந்தோஷ் ராவுக்கு ஜாமீன் கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த வழக்கு விசாரணையெல்லாம் எதிர்த்து சாந்தப்ப கவுடா, சௌஜன்யாவுடைய அப்பா வந்து நீதிமன்றத்துல, கர்நாடகா உயர் நீதிமன்றத்துல ஒரு மனு தாக்கல் செய்யறாரு. என்னன்னா, இது வரைக்கும் என்னுடைய மகள் சம்பந்தப்பட்ட இந்த வழக்குல நீங்க நடத்திய விசாரணைகள் எதுவுமே எனக்கு திருப்தி அளிக்கல, இந்த வழக்கை மறு விசாரணை செய்யுங்க அப்படின்னு ஒரு மனுவை கொடுக்குறாரு. இதற்கு அந்த நீதிபதிகள் இந்த மனுவையே வந்து நிராகரிச்சிடுறாங்க, மறுத்துறாங்க. அப்படி மறு விசாரணை எல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்னுக்கு பின் முரணான எவ்வளவு சாட்சியங்கள் இருந்தது, எவ்வளவு விஷயங்கள் இதுல மறைக்கப்பட்டிருக்கு அப்படின்றது அந்த நீதிபதிகள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தும் மறு விசாரணைக்கு உத்தரவிட முடியாது அப்படின்னு மறுத்திருக்காங்க. தற்போது அந்த வழக்கு நடந்து 2012ல சௌஜன்யா கொல்லப்பட்டிருக்காங்க. இப்போ 2025 ஆயிருச்சு. ஆனா வழக்கை ஒத்தி வைத்த நீதிபதிகள் குற்றவாளி யாரு, உண்மை குற்றவாளி யாரு அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கான எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. இதனாலேயே கர்நாடகா மக்கள் ஜஸ்டிஸ் ஃபார் சௌஜன்யா அப்படின்ற முழக்கத்தை இப்ப வரைக்கும் எழுப்பிட்டு இருக்காங்க. இப்போ தர்மஸ்தாலால இந்த விஷயம் நடக்க நடக்க ஒவ்வொரு பெண்களும் இப்படிதான் கொல்லப்பட்டிருக்காங்க தர்மஸ்தலால மர்மமான முறையில, நான் தான் கொன்னேன் அப்படின்னு ஒரு நபரை வந்து சொல்லும் பொழுது அப்ப சௌஜன்யாவும் இப்படிதான் கொன்னு இருப்பாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வியை தான் இந்த வழக்கு நம்மளுக்கு எழுப்பியிருக்கு. இதனாலேயே இப்ப வரைக்கும் கர்நாடகா மக்களும் இந்தியா முழுக்க இருக்க சௌஜன்யா வழக்கு பற்றி தெரிந்த பல மக்களும் ஜஸ்டிஸ் ஃபார் சௌஜன்யா அப்படின்ற முழக்கத்தை முன் வச்சுட்டே இருக்காங்க. இப்போ இந்த சமயத்துல தர்மஸ்தலாவில பல பெண்கள் வந்து கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டதா ஒரு செய்தி வெளிவந்திருக்கு நிலையில, அதாவது அங்க பணிபுரிஞ்ச ஒரு துப்புரவு பணியாளரே பல கொலைகள் செய்யப்பட்ட அந்த பிணங்களை வந்து நான் தான் புதைச்சேன் அப்படின்னு ஒரு தகவலை, ஒரு அதிர்ச்சி தகவலை தெரிவிக்கும் பொழுது அப்ப நம்ம சௌஜன்யாவும் இப்படிதான் கொலை செய்யப்பட்டிருப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வியை தான் இந்த வழக்கு நம்மளுக்கு எழுப்பியிருக்கு. அதனாலேயே சௌஜன்யா குறித்து இப்ப நம்ம பேச வேண்டிய அவசியமும் ஏற்பட்டிருக்கு. இந்த வழக்குல சௌஜன்யாக்கு நீதி வழங்கியே ஆகணும், உண்மை குற்றவாளி யாரு அப்படின்றத கண்டுபிடிக்கணும்னாலும் இது அரசாங்கமும் அதிகாரிகளும், அரசாங்க அதிகாரிகளும் உண்மையான காவல்துறை அதிகாரிகளும் நினைச்சா கண்டிப்பா முடியும். ஆனா அவங்க அதை செய்ய மறுக்கிறாங்க. யாரை காப்பாற்ற இந்த ஒரு செயலை அவங்க செய்யறாங்க அப்படின்றதா பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அந்த காப்பாற்றப்படும் முக்கிய பெரும் புள்ளி யார் அப்படின்றதும் ஒரு பெரிய கேள்வியா தான் மக்கள் மத்தியில எழுந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம சந்தோஷ் ராவ் அப்படின்ற ஒரு குற்றவாளியை எடுத்துட்டு போய் நிறுத்தினாங்க. இவர் தான் சௌஜன்யாவை கொலை பண்ணாரு அப்படின்னு. அவர் தான் உண்மை குற்றவாளியா என்பதற்கும் சரியான ஆதாரங்கள் கிடையாது. இல்ல மக்கள் சொல்ற மாதிரி அவர் அங்க பலிகடா ஆக்கப்பட்டாரா, ஒரு பெரும் புள்ளியை காப்பாத்துறதுக்காக அந்த நபர் அங்க பலிகடாவா ஆஜராகப்பட்டாரா அப்படின்றதும் தெரியாம தான் இருக்கு. இதை விட கொடுமையான ஒரு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அநியாயம் நடக்கும்பொழுது அதை எதிர்த்து ஊடகத்துறையினரும் பல மக்களும் கேள்வி எழுப்பதான் செய்வாங்க. ஒரு நாட்டுல தப்பு நடக்கும்போது இது போன்ற கேள்விகள் வரும் தான். அதை வந்து அந்த நாட்டை சரியா ஆளாத அந்த அரசாங்க அதிகாரிகள் ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும். தங்கள் மீதான வரும் விமர்சனங்களையும் தவறுகளையும் திருத்திக் கொள்ள வேண்டும் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஆனா இது குறித்து கேள்வி எழுப்பக்கூடியவர்களை அச்சுறுத்தும் ஒரு நிகழ்வு தான் நம்ம பக்கத்து மாநிலத்துல நடக்குது. நம்ம ஊர்லயே கூட அந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகளை நம்ம பார்த்திருப்போம். யாருக்கு இந்த அச்சுறுத்தல் நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமீர் எம்டி அப்படின்னு சொல்லக்கூடிய கர்நாடகா யூடியூபர் ஒருவர். அவரு இந்த சௌஜன்யா வழக்கு குறித்து ஒரு 4 மாதங்களுக்கு முன்னாடி, ஒரு மார்ச் மாதம் இந்த ஒரு வீடியோவை பதிவிட்டிருந்தாரு. அதுல சௌஜன்யா வழக்கு குறித்த முழு விவரத்தையும் அவர் போட்டிருந்தாரு. அவருக்கு லட்சக்கணக்கில் ஃபாலோவர்ஸ் இருக்கிறதுனால இந்த வீடியோ ட்ரெண்ட் ஆகுது. சௌஜன்யா வழக்கு குறித்து நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறாங்க, நிறைய பேர் கேள்விகளை எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க, பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த கர்நாடக அரசாங்கம் அந்த சமீர் எம்டின்ற கூடிய யூடியூபரை கைது செய்யறதுக்கு காவல்துறைக்கு உத்தரவிடுறாங்க. உத்தரவிட்ட சில மணி நேரங்கள்லயே அந்த வீடியோ அவருடைய யூடியூப் சேனல்ல இருந்து நீக்கப்படுது. இதற்கு வந்து அந்த சமீர் எம்டின்னு சொல்லக்கூடியவர் 35 லட்சம் லஞ்சம் பெற்றாரு அப்படின்ற மாதிரியான நிறைய குற்றச்சாட்டுகளை அவர் மேல அடுக்குறாங்க. இதற்கு விளக்கம் கொடுத்த அந்த யூடியூபர், இந்த வழக்கு குறித்து பேசியதுல இருந்து எனக்கு நிறைய மிரட்டல்கள் வருது, நான் 35 லட்சம் லஞ்சம் வாங்கினேன்லாம் நிறைய பேர் சொல்றாங்க, அது எதுவுமே உண்மை கிடையாது, ஒரு உண்மையை பேசினதுக்காக தான் இந்த மாதிரியான அச்சுறுத்தல்கள் வருது, இது ரொம்பவே நம்ம வெட்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சௌஜன்யா மட்டும் இல்லாம அந்த இடத்துல அனன்யா, இன்னும் நிறைய பேருடைய கேஸ், அதாவது தர்மஸ்தாலாவுல பரிதாபமா கொடூரமா உயிரிழந்தவங்க, கொலை செய்யப்பட்டவங்களுடைய கேஸ் இன்னும் பேசப்படாம இருக்கு, மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அந்த வழக்குகள் குறித்த பல தகவல்களை அடுத்தடுத்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்றேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரா சிவகுமார்.